Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இந்த திருடு பண்ணி போகிற சண்டை போடுற சேவலாக இருக்கு இல்லையா, அதை வந்து ஒருத்தர் கேட்டால் சேவல் என்ன பண்ணுவோம், நேர் சண்டையாக இருக்கும், நேராக சண்டை போடும். அதுதான் வந்து நேர் சைடு, ஓகேவா? சைடு சண்டையாக இருக்கும், அது ஒரு சண்டையாச்சா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா வந்து பின்வாட்டமாக வால் வழியாக வெளியே வந்து அந்த சைடுக்கு வந்து சண்டை போடும்.
காலுங்கள் உள்ள பார்த்தீங்கன்னா
அது வந்து திருடு.
ரக்க உள்ள, ஓகேவா?
ரக்கல பங்குள்ள தலையை விட்டுன்னு ரக்க உள்ள அப்படி மேலே வந்து சைடுக்கு வந்து இங்கே காதில் இங்கே உள்ள பூந்து அப்படியே ஜிக்ஜாக் மாதிரி அப்படியே சுற்றி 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 அடிக்குதோ இல்லையா, அதுவே மேக்ஸிமம் தேவையில்லாத திருடு தான் பண்ணும்.
இந்த காலுங்க மேக்ஸிமம் டயர்ட் ஆகி
எப்படி திருடு?
அப்படின்னாக்கா.
ஒருத்தர் என்ன பண்ணுவார், டப்புன்ட்டு அப்படியே அலாக்கா சைடில் போடுவார். சைடில் பூந்து அப்படி. Hi views, welcome to Dada Aseel Care. நான் உங்கள் தாதாபாய். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வியூவர்ஸ் நிறைய பேர் பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட்ஸ், நிறைய கமெண்ட்ஸ் இருக்குது. நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ண முடியல, நிறைய பேருக்கு வீடியோவும் போட முடியல. காரணம் நான் கொஞ்சம் அளவு பிஸியாக வேலையில் இருந்தனால போட முடியல. ஓகே, இப்போ நமக்கு ஒரு டைம் கிடச்சிருக்குது, வீடியோ ஷூட் பண்ணிக்கலாம். டைம் கிடைக்கும்போது போட்டு வரேன். அதாவது இந்த திருடு பண்ணி போகிற சண்டை போடுற சேவலாம் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல, நான் திருடு பண்ணி சண்டை போடுறது இல்லையா, அந்த சேவலை பற்றி சொல்லுங்க அப்படின்ட்டு அருமையான கேள்வியாக இருந்தது. அப்போ நம்ம அதை பற்றி நம்ம வந்து சொல்லலான்ட்டு, ஓகேவா? அதாவது தேவைப்படுறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தால் மட்டுமே என்ன நினைக்கிறீங்களோ அது தெரிஞ்சிக்க முடியும். ஒரு சேவலும் இன்னொரு சேவலும் நம்ம டப்னி பார்க்கும்போது சில சேவல் என்ன பண்ணுவோம், நேர் சண்டையாக இருக்கும், நேராக சண்டை போடும். அதுதான் வந்து நேர் சண்டை, ஓகேவா? இப்போ நேர் சண்டையிலேயே நிறைய விஷயங்கள் இருக்குது, சொல்கிறேன், ஃபுல்லாக பாருங்கள். நேர் சண்டையாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா சைடு சண்டையாக இருக்கும், சைடு, ஓகேவா? சைடு சண்டையாக இருக்கும், அது ஒரு சண்டையாச்சா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கீழே பூந்து சண்டை போடும், காலுங்கீழே உள்ளே பூந்து பின்வாட்டமாக வால் வழியாக வெளியே வந்து அந்த சைடுக்கு வந்து சண்டை போடும். அது வந்து திருடு, ஓகேவா? இன்னொரு திருடு வந்து சைடில் போய் ரக்க உள்ள ரக்கல பங்குள்ள தலையை விட்டுன்னு ரக்க உள்ள அப்படி மேலே வந்து சைடுக்கு வந்து இங்கே காதில் இங்கே ஜோட்டியில் பிடிச்சி சண்டை போடும். அது ஒரு திருடு. ரக்க உள்ள திருடுன்னுவாங்க, ரக்க உள்ள பூந்து வந்து அடிக்குதுன்னுவாங்க. அது ஒரு திருடு பண்ணுற சேவல். இன்னொரு சேவல் பார்த்தீங்கன்னா அந்த காலுங்களை உள்ள பூந்து அப்படியே ஜிக்ஜாக் மாதிரி அப்படியே சுற்றி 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 அடிக்குதோ இல்லையோ அதுவே டயர்டாகி படுத்துக்கிற சேவலாம் இருக்குது. இப்போ நம்ம ஊரில் யார்கிட்டையுமே திருடு பண்ணி சண்டை போடுற சேவலே கிடையாது. அப்படியே இருந்தாலும் அது மேக்சிமம் தேவையில்லாத திருடு தான் பண்ணும். எப்படி திருடு பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கிங்க. எந்த திருடு பண்ணால் தப்பு அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. எப்போவுமே நம்ம சேவலை கட்டி சண்டை பார்க்கும்போது ஒரு சில சேவல் என்ன பண்ணும், பறக்க ஷூட் பறக்குது இல்லையா, இந்த ஷூட் பறக்கும்போது மட்டும் நேராக தான் பறக்கும். எந்த சேவலாக இருந்தாலும் திருடு பண்ணி பறக்காது. அப்போ எப்படி அப்படியே பறந்துட்டு ஒரு இவங்க அப்படி ஒன்று சேர்ந்து அப்படி கிட்ட அணைஞ்சி சண்டை போடுவோம் இல்லையா, கழுத்து அணைஞ்சி சண்டை போடட்டும் இரு பார்க்கணும்னாங்க. இப்போ இந்த கழுத்து அணைஞ்சி சண்டை போடுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படி ஷூட் பறப்பாங்க, அப்படி பறப்பாங்க, அப்படி பறப்பாங்க. அப்போ வரைக்கும் நம்ம எதுவும் பார்க்க முடியாது. இவங்க ரெண்டு பேரும் கழுத்து கூடிட்டாங்க அப்படின்னாக்கா ஒருத்தர் என்ன பண்ணுவார், டப்புன்ட்டு அப்படியே அலாக்கா சைடில் போடுவார். சைடில் பூந்து அப்படி ரக்க உள்ள பூந்து அப்படி வருவார். அப்படி இல்லைன்னா தலை கீழே கொண்டு போய் கொடுத்து காலு கீழே பூந்து வால் கீழே வந்து வெளியில் வந்து அப்படி முன்னாடி வந்து அப்படியே அது பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு சிரிப்பாக இருக்கும், என்னடா இந்த மாதிரிலாம் சண்டை போடுது அப்படின்னு சொல்லிட்டு. சில பேர் வந்து சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது, சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேவா? ஏன்னாக்கா நான் சின்ன வயசில் இருக்கும்போதே நம்ம கூட இருக்கிற ஒருத்தவர்கிட்ட ஒரு சேவல் இருந்துச்சு.
அந்த சேவல் என்ன பண்ணுனாக்கா 7 பாயிண்ட் அடிச்ச சேவல், அப்போவே 7 பாயிண்ட் அடிச்ச சேவல், 7 பாயிண்ட்டுமே டோர்னமெண்ட்டு ஷோரை வந்தான்னு அங்கே இங்கேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக பாயிண்ட் அடித்த சேவல். அந்த சேவல் போனாலே பார்த்தாலும் நமக்கு அப்படி கம்பீரமாக இருக்கும். சுத்த கதரில் பெட்டமாரியில் செவ செவ செவன்னு உடம்பு போட்டுட்டு இருக்கும். அந்த சேவல் என்ன பண்ணுச்சுனாக்கா இந்த திருடு தான் பண்ணும். கொண்டு போய் சேவலை விட்டோடனே கழுத்து வாங்கினோடனே உடனே கீழே போகணும். கீழே பூந்து அது அது நல்லா டபுள் பாடி இருக்கும். கீழே பூந்து என்ன பண்ணும், அந்த நிற்கிற சேவலை அப்படியே தூக்கும். அப்படி அது உள்ளே அதாவது அது உள்ளே பூந்து அப்படி நிமிந்து வெளியில் வரும்போது இந்த சேவலை தூக்கும். தூக்கி அப்படி போட்டுரும். போட்டோடனே பின்னாடி போய் பூந்துடும் சேவல். அந்த மாதிரி 2-3 வாட்டி அந்த சேவல் விழுந்தாலே ஆட்டோமேட்டிக்காக அது மனசு ஒரு மாதிரி ஆகி உடம்புல அந்த மாரெல்லாம் வலி எடுத்துட்டு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிடும். நல்ல சேவல் கூட ஓட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு டேஞ்சரான திருடு சேவலாக இருந்துச்சு அது. அந்த மாதிரி திருடெல்லாம் இப்போல்லாம் வந்து ரொம்ப கம்மி, ரொம்ப ரொம்ப கம்மி, பார்க்க முடியறதே இல்லை. ஆனால் அந்த சண்டையை பார்க்கும்போது அந்த சேவலை எந்த சேவலாலையும் அடிக்கவும் முடியாது, பிடிக்கவும் முடியாது. எப்படி பிடிக்க முடியாது, அடிக்க முடியாது? அவர் தான் காலுக்கீழ போய் பூந்துக்கிறார் இல்லையா? எப்படி பிடிக்க முடியும்? பிடிக்க முடியாது. திங்க் பண்ணிங்கன்னா தெரியும். அப்போது திருடு பண்ணி உள்ளே பூந்து இவர் டைம் பார்த்து அப்படியே வெளியே வந்து அப்படியே நைஸாக டப்பு டப்புன்னு அடிப்பார், உள்ளே போயிடுவார், டப்புன்னு அடிப்பார், உள்ளே போயிடுவார். இப்போ நம்ம எப்படி இதை அடிக்க முடியும்? எப்படியாப்பட்ட சேவல் அது போட்டாலும் அடிக்கவே முடியல. சில சேவல் முதுவை பிடிச்சி அடிக்கிற சேவல் போட்டாங்க, முடியல. தலையை பிடிச்சி அடிக்கிற சேவல் போட்டாங்க, முடியல. ஏன்னா இவர் எங்கே வாங்கி வச்சாலும் உள்ளே பூந்துருவார். உள்ளே இப்படி இப்படி போகும்போது கழுத்து எவ்வளோ தூரம் ஓட முடியும்? விட முடியாது இல்லையா? அதனால ஒரு அடிக்க முடியல. அதே மாதிரி 6 பாயிண்ட் அடிச்சுது. அதாவது இந்த சேவல் வளர்த்தவர் ஒருத்தவர், அதாவது அந்த முட்டையை கொடுத்தவர் ஒருத்தவர், அதை வளர்த்தவர் இன்னொருத்தர், அதை எடுத்துகிட்டு போய் சண்டை விட்டவர் இன்னொருத்தர். ஆனால் சண்டை விட்டார் இல்லையா, அவருக்கு தான் பேர், பணம், அதில் புகழ், பாத்திரம் குண்டான், கட்டில், பீரோ, எல்லா ப்ரைஸும் கிடச்சிது, அவருக்கு தான் கிடச்சிது. அப்போது சேவக்காரருக்கு ஒன்றும் கிடைக்கல. அவர் சேவல் எடுத்து போய் சண்டை விட்டாங்க, சண்டை விட்டாங்க. இந்த விஷயங்கள் வந்து இவருக்கும் தெரியாதுன்னு வச்சுக்கலாம். நம்ம இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அப்படியே பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம வந்து கேட்க மாட்டோம், கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டோம். அப்போல்லாம் கொடுக்க மாட்டோம், அதனால வந்து கேட்க மாட்டோம். கூட இருக்கிற ஆளாச்சு அப்படியே இருப்போம். அப்போ இந்த சேவல் 6-7 பாயிண்ட்டுமே இதே மாதிரி அடிச்சு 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 பந்தயம் அடிச்சிச்சு. நல்ல சேவல். அந்த சேவல் கரெக்டாக உள்ளே போகிறோம், வெளியே வரும், அடிக்கும், உள்ளே போகிறோம், வெளியே வரும், அடிக்கும், அப்படி அப்படியே ஜிக்ஜாக் மாதிரி இருக்கும். எப்படியாப்பட்ட சேவலை போட்டாலும் ஏமாந்துடும். அந்த சேவலை எந்த சேவலை இது வரைக்கும் அடிச்சதே கிடையாது. அந்த மாதிரி ஒரு திருடு சேவல், ஓகேவா? ஆனால் அது மூஞ்சே கொடுக்காம திருடு பண்ணுறதுனால தப்பிச்சுக்கிட்டார். சில சேவல் திருடு எப்படி பண்ணும் தெரியுங்களா? இப்போ நிற்கிற சேவல் இப்படி நிற்கிதுனாக்கா சில சேவல் இப்படி கொண்டு போய் தலையை இங்கே காட்டும் கரெக்டாக, மாமே அடி மாமே தலையை காட்டுறேன் அடி மாமேன்னு சொல்லிட்டு அப்படியே காட்டும். காட்டும் போது இவர் என்ன பண்ணுவார், எதிரி என்ன பண்ணுவார், தலையை பிடிச்சி அடிக்கிற சேவலை இருந்தாக்கா கரெக்டாக தலையிலே பிடிச்சி தலையிலே 2 ஷாட் வச்சோடனே மண்டை கிண்டெல்லாம் தர தர ஆகிடும். அப்புறமா ஆள் பாய் பாய் அப்படின்ட்டு போயிடுவார். அந்த மாதிரி திருடு பண்ணுற சேவலை தான் நம்ம என்ன பண்ணணும்னா செலெக்ஷன் பண்ணணும், பார்க்கணும். ஒரு டப்பிங் பார்க்கணும், 2 டப்பிங் பார்க்கணும். சில சேவல் வந்து இந்த மாதிரி சண்டை போடுற சேவலுக்கு ஒரு வாட்டி 2 வாட்டி மேலே மேலே அடி வாங்கினுச்சுன்னா அடுத்தடுத்த சண்டையில் வந்து அவர் வந்து திருத்தி வரும். திருத்தி ஆஹா இப்படி போனால் அடிக்கிறாங்க, அது நம்ம தப்பு பண்ணுறோம் சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு அவர் என்ன பண்ணுவார், வேற ரூட்டை பிடிச்சிக்கிட்டு சண்டை போட ஆரம்பிப்பார். அது வந்து திருந்தும் சில சேவலுங்க. ஆனால் சில சேவலுங்க என்ன தான் பண்ணாலும் திருந்தாது. திருந்தாமல் கரெக்டாக அவர் மண்டையை கொண்டு போய் நீ அடி மாமு அடி மாமே அடி மாமே அடி மாமேன்னு காட்டே இருக்குமா. அப்போ எதிரி நான் பார்க்கறது விதத்தில் பார்க்க போட்டிருக்காது இல்லையா, டப்பு டப்புன்னு பிடிச்சி வேலையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்கும். அந்த ஒரு விஷயம் தான் வந்து பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? இப்போ இந்த மாதிரி வெளியில் வந்து தலையை காட்டுது சேவலை விட்டுட்டு சில சேவல் இப்படி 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 போயும் அப்படி பண்ணும்.
விலகுற மாதிரி அப்படி போயிட்டு அப்படி பண்ணி அப்படி திரும்பும். இந்த மாதிரி சேவல்லாம் எப்போவுமே வந்து டேஞ்சரு, ரொம்ப நம்பவும் முடியாது, இது சண்டைக்கும் ஆகாது, இதை நம்பி காலத்துக்கு கொண்டு போய் விடவும் முடியாது. இந்த மாதிரி சேவலை தான் நம்ம என்ன பண்ணோம், செலக்ட் பண்ணி ஒதுக்கிடணும். போயிட்டு வாங்க ராசா ஒரு பக்கமாக அப்படின்னு சொல்லிட்டு ஒதுக்கிடணும். அதனால இந்த மாதிரி சேவலை பிரீடும் பண்ணக்கூடாதுன்னு வச்சுக்கலாம். பிரீடு பண்ணால் அதோட வகைராவும் பிள்ளைங்களும் அதே சேம் டெக்னிக்கை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிக்குங்க. அதனால அந்த ஒரு விஷயங்களை நம்ம வந்து பார்த்துட்டு ஒதுக்கணும். இந்த மாதிரி சேவலை வந்து ஒதுக்கணும், வைக்கவே கூடாது, பிரீடு பண்ணவும் கூடாது. என்ன தான் நம்ம லைனேஜில் இருந்தால் கூட வைக்கவே கூடாது, பிரீடே வந்து அழிஞ்சிடும், மாறிடும். அதனால டோட்டலாக உங்களுடைய பொருளே டேமேஜ் ஆகிடும். அதனால இந்த மாதிரி ஒரு திருடு பண்ணுற சேவலை வைக்காதீங்க. ஏன்னா நம்மக்கிட்ட சண்டை போகிற சேவலுக்கு தைரியம் இருக்கணும், நின்று சண்டை போடணும், நேருக்கு நேர். நீ அடிக்கிறியா, நீ அடிக்கிறியா, நான் அடிக்கிறேன்னா, நீ அடிக்கிறியா, நான் அடிக்கிறியா, நீ அடிக்கிறியா, நான் அடிக்கிறியான்னு சொல்லிட்டு அடிக்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இந்த பக்கம் போய் கலைஞரை பூந்து இந்த பக்கம் தலையை காட்டிட்டு இருந்துட்டாக்கா அதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதனால் அந்த மாதிரி ஒரு சேவல் உங்கள்கிட்ட இருந்தால் நீங்கள் இப்போவே இன்னைக்கே ஒரு வாட்டி போய் நல்ல சேவல் மேலே சண்டை பார்த்துட்டு அப்பயும் அதே மாதிரி போட்டுச்சுன்னா உடனடியாக முடிவு பண்ணுங்க, வேணாம் அந்த சேவல் வேணாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வெளியே தள்ளுங்க. தள்ளிட்டிங்கனாக்கா நிம்மதியாக இருக்கலாம். ஏன்னா எப்போவுமே அந்த சேவல் டேஞ்சர். நான் தான் ரொம்ப சுப்ரீம் சேவலாக இருந்தாலும் கரெக்டாக கொண்டு போய் மாட்டினோம்னா ஜோட்டி மேலே வச்சு அடிக்கிற சேவல்கிட்ட போட்டோன்னு வச்சுங்க, கதை கந்தலாகி மண்டெல்லாம் பஞ்சர் ஆகி தையல் போட்டு பெட்டில் அட்மிட் பண்ணுற கண்டிஷன் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி சேவலை மட்டும் என்றைக்குமே சண்டைக்கும் வைக்காதீங்க, பிரீடுக்கும் வைக்காதீங்க. செலக்ட் பண்ணிட்டு பண்ணும்போது இந்த ஒரு மிஸ்டேக்கை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கிறத ஒதுக்கிடுங்க. ஓகே, ஏன்னா திருடு பண்ணுற சேவல்லே வந்து நல்ல திருடெல்லாம் இருக்குது. இப்போ நான் சொன்னது இந்த காலங்கீழ பூந்து பூந்து மூஞ்சே கொடுக்காம திருடு பண்ணுற சேவல்லாம் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. இப்போலாம் நீங்கள் பார்க்குறது கஷ்டமாக இருக்கும், ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதே சேம் தான் வந்து இப்போ தாய்லாந்தில் சில கோழிங்கெலாம் பண்ணுது. இப்போ அந்த கோழிங்களை பார்க்கும்போது ஆஹா சூப்பர் சூப்பர்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. ஆனால் அதை விட பெஸ்ட் சேவல் நம்ம கிட்ட இருந்துச்சுங்க. அது நம்ம அப்போ வந்து நம்ம கேர் பண்ண முட்டாச்சு. அது என்ன பண்ணுறது, நம்மளுடைய மைண்ட் செட் அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து சேவல் கோழி வாங்கும்போது சண்டை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் பண்ணுற சேவல் ரிஜெக்டட் பீஸு யாரும் விற்கிறாங்கனாக்கா சண்டை பார்த்துட்டு இந்த மாதிரி விஷயம் பண்ணுச்சுன்னா அந்த சேவல் கோழியை நீங்கள் வாங்காதீங்க. மேபி இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் நமக்கு நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆஹா இவர் வந்து தேவையில்ல வேலை போடுறாரு, அதை போட்டார், இதை போட்டார், இந்த சேவல் விற்க முடியல, கோழியை விற்க முடியல, ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டு நிறைய கோழி விற்று காசு சம்பாரிச்சவங்களாம் இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படி புலம்ப ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ரிஜெக்ட் பீஸ் இல்லையா, நிறைய சேல்ஸுக்கு வரும். அதனால் நம்ம விஷயம் வந்து சொல்கிறது நல்லவங்களுக்கு யூஸ் ஆகணும், கெட்டவங்களா இருக்கிறவங்களுக்கும் நல்லவங்களுக்கு நல்லதாக யூஸ் ஆகணும். அதனால தான். ஏன்னா நான் சில வீடியோ போடுறதை பார்த்துட்டு I think Chennai நினைக்கிறேன், சென்னையில் ஒருத்தர் இன்னும் நீங்கள் நிறைய வீடியோ போடுறீங்க, நிறைய விஷயங்களை சொல்கிறீங்க, எத்தனை சண்டை விட்டீங்க, நீங்கள் சண்டை விட்டீங்களா இல்லையா, ஓரமாக நின்று வேடிக்கை பார்த்தீங்களா அப்படின்லாம் கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. அப்புறமா அதாவது நான் சொன்னேன், டேய் நீ போய் வேலையை பாரு, நீ சின்ன பையன், நீலாம் இப்போ வந்து கோழி வளர்க்குற ஆளுங்க, நாங்களாம் வளர்த்து டயர்டாகி ரிட்டையர் ஆகி ஓரமாக ஒதுங்கி வேலையை பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம், இதெல்லாம் சும்மா சப்ப மேட்ரு, நம்மகிட்ட நிறையா சேவலுங்க வந்து 10 சண்டை 13 களம் 20 17 களம்லாம் பறந்த சேவல்லாம் வந்து நம்மகிட்ட நிறையா இருந்துச்சுங்க, இதெல்லாம் சும்மா ஜுஜுபி, நீ கிளம்பு கிளம்பு காற்று வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்டான். இருந்தாலும் வந்து அப்படின்ட்டு நிறைய பேர் இருக்கிறாங்க. சரி, ஓகே, அவங்க ஒரு ஓரமாக இருக்க தான் செய்வாங்க. எப்போவுமே நல்லது பண்ணாக்கா அதை கெடுக்கிறதுக்கு நாலு கெட்டவர் வருவாங்க. அதெல்லாம் தட்டி தூக்கி போட்டு வேலையை பார்க்க வேண்டியது. ஓகே கைஸ், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய். அடுத்தடுத்து நிறைய வீடியோ போடுறேன், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நான் உங்கள் பாய் பாய். நான் உங்கள் தாதா பாய்.